Hi everyone.
Hello friend, வணக்கம், எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel, Pinky.
எப்படி இருக்கீங்க? ஸோ லாஸ்ட் வீடியோ நீங்கள் வந்துட்டு வால்நட் சாக்லேட் பனானா கேக் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. பிரெட் நீங்கள் எப்படி வேணாலும் பேரை மாற்றி சொல்லிக்கலாம். ஸோ இப்போ அது செஞ்சு முடிச்சிட்டேன். அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கு ஆறுறதுக்காக. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா grill பண்ண போகிறோம். சிக்கன் வந்துட்டு one pot grill chicken அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதை வந்து நம்ம டின்னருக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்குறோம்.
That's why I'm talkative now. Talking much because of today.
<laughs> So இதில் வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா இவ்வளோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கேரட் எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையுமே நம்ம வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணால் போதும்.
Do you need help?
அதாவது ஒரு கிழங்கு வந்துட்டு நாலாக வந்து நான் கட் பண்ணிக்கிறேன்.
Do you need help, babe?
No sir.
<laughs> Why you don't need help? Hmm?
உங்கள் சைஸ், அதாவது உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். Because சில கிழங்கு வந்து பெருசாக இருக்குது, சிலது சின்னதாக இருக்கா, அது அதுக்கேற்ற மாதிரி நான் கட் பண்ணிக்கிறேன்.
So you're explaining why you are cutting big size, eh? <laughs> Guessing. I'm just guessing.
Okay, இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம சிக்கனை வந்து மேரினேட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து ஹாஃப் லெமன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 4 சின்ன வெள்ளை பூண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா இது ஸ்மாஷ் மாதிரி பண்ணிக்கலாம்.
Yeah, I can smash it because for me I'm strong. Stronger than you, right? So you're telling me to go away. Hey. So you're saying podi.
போடா,
Ah, poda. Poda.
you don't need to learn that.
Hmm? No, this is not.
இந்த மாதிரி நான் ஸ்மாஷ் பண்ணிட்டேன் நார்மலாக. இப்போ நம்ம வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் லாஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து நான் ஐக்கியா போயிருந்தப்போ இந்த மாதிரி ஒரு பிக் ட்ரே வாங்கியிருந்தேன், நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். அதை வந்து எடுத்துக்கலாம். நான் அந்த ஸ்மாஷ் பண்ண கார்லிக் இதில் போட்டுக்கலாம்.
Garlic, what?
பூண்டு, வெள்ளை பூண்டு,
The light punde. Punde.
பூண்டு.
Punde. Punde.
நான் ஸ்மாஷ் பண்ண கார்லிக் வந்து இதில் போட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து ஆலிவ் ஆயில் போட்டுக்கலாம். இந்த இதுக்கு கொஞ்சம் ஆலிவ் ஆயில் நிறைய தான் போடணும். நீங்கள் வந்துட்டு என்னது இது இவ்வளோ ஆயில் போடுற அப்படின்னு கேட்காதீங்க. அப்புறம் ட்ரை ஆயிரும் grill பண்ணுறது எல்லாமே. அதுக்கப்புறம் வந்துட்டு லெமன் ஜூஸ் வந்து போட்டுக்கலாம்.
Yes, chicken will be juicy.
இதில் வந்து பப்ரிக்கா போடுறோம். இதை இங்கே வந்து பப்ரிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அவ்வளோ காரமாக இருக்காது. அது வந்து போடுறேன். நம்ம ஊர் சில்லி பவுடர்னால் கம்மியாக போட்டுக்கோங்க. பப்ரிக்கா போட்டாச்சு. இது வந்து ஆனியனோட சின்ன சின்ன பீசஸ் இவங்க வந்து விற்கிறாங்க. கிரானுலேட்டட் ஆனியன்ஸ்னு சொல்லுவாங்க. காய வச்சு அது போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து டர்மரிக், கொரியண்டர் பவுடர் கொஞ்சம். நிறைய எதுவும் போட்டுறாதீங்க, இல்லைன்னா தந்தூரி மாதிரி ஆயிரும். கியூமின், அதாவது சீரகத்தூள் கொஞ்சம், பெப்பர் பவுடர் கொஞ்சம்,
Pepper powder கொஞ்சம்,
சால்ட்டு
கொஞ்சம்.
தேவையான அளவு.
I don't know that.
Chicken வந்து தை பீஸ் எடுத்திருக்கு, அதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கு.
Wow.
What is wow in this?
Wow. I'm just
Chicken போட்டாச்சு. இப்போ வந்து இந்த கிழங்கு கேரட்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் போடலாம். இப்போ போட்ட எல்லாத்தையுமே வந்து போட்டு ஒரு நல்ல மசாஜ் பண்ணிடலாம்.
massage. You're massaging chicken. <laughs>
So இந்த மாதிரி மசாஜ் பண்ணுங்க. நல்லா சிக்கனை வந்து ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வந்து இந்த ஜூஸ் இதெல்லாமே பரவுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து இந்த ஜூஸ் எல்லாம் மசாஜ் பண்ணி விட்றீங்களோ நல்லா வந்து அந்த சிக்கனில் ஏறும். ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி நீங்கள் மசாஜ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி 5 மினிட்ஸ் போதும், 10 மினிட்ஸ் தேவையில்லை.
10 minutes massage.
No, 5 minutes is enough. இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா மசாஜ் பண்ணி விட்டாச்சு சிக்கனுக்கு. இப்போது நான் ஆல்ரெடி வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். 175 டிகிரி செல்சியஸில் நான் வந்து ஒரு 15 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை உள்ளே வந்து வச்சுட்டு அதே 175 டிகிரிஸில் வந்துட்டு கிட்டத்தட்ட 1 hour to 1 hour 15 minutes நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் டைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். சம்டைம்ஸ் வந்து சில பேருக்கு grill வந்து ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு கொஞ்சமாக லைட்டாக ஹீட் ஆனால் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி 1 hour to 1 hour 15 minutes வந்து நீங்கள் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் இதை வந்து உள்ளே வைக்க போகிறேன்.
ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு உள்ளே இதை வந்து வச்சிடலாம். நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு 1 ஹவருக்கு உள்ள அழுங்காம தூங்கட்டும்னு விட்டுறலாம்.
For how many minutes to wait?
1 hour. But ஆனால் அந்த 1 ஹவர் கேப்பில் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு 3 டைம்ஸ் நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு 20 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை 3 டைம்ஸ் வந்துட்டு நீங்கள் எடுத்து அதில் வந்து ஃபேட் கண்டென்ட் இருக்கும்ல சிக்கனுக்கு, அது கொஞ்சம் அப்படியே ரிலீஸ் ஆகி எண்ணெய் மாதிரி ஃபார்ம் ஆகும். அந்த ஜூஸ் எடுத்து அது மேலேயே நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட் ஒரு தடவை ஒரு 25 மினிட்ஸ்க்கு அப்புறம் அடுத்து ஒரு 25 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி நீங்கள் போர் பண்ணீங்கன்னா சிக்கன் வந்து ட்ரை ஆகாது, உங்களுக்கு வந்து கடைசியாக ஜூஸியாகவே இருக்கும்.
Okay.
So 25 minutes ஆயிடுச்சு. நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் வந்து ரெடி ஆகிட்டே இருக்கு.
Oh.
இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி சிக்கனோட ஜூஸஸ் இருக்குல்ல,
The look is great.
இந்த மாதிரி இது ஜூஸஸ் எடுத்து நீங்கள் அது மேலே ஊற்றி விட்டீங்கன்னா சிக்கன் வந்து ட்ரை ஆகாது. அடுத்த 25 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் வந்து செக் பண்ணி அதே மாதிரி ஜூஸ்லாம் நான் வந்து இது பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் உள்ள எப்படி ஆயிருக்கு, grill ஆயிருக்குன்னு பார்க்கலாம்.
Checking turururu wanna come.
oh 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 Hot.
Hot, eh? Careful. Wow.
நல்லா நல்லா grill ஆயிருக்குல்ல. ஸோ அது வந்து எல்லாமே வெந்துருச்சான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துடலாம்.
Carrot, carrot, carrot. This is fine, right, Amma?
Yes.
It's cooked. Potato. Oh, okay. It's cooked.
Yes. Chicken. Most importantly.
Chicken, I can see it's cooked well. Also not dry.
Yeah. Kind of juicy, I can see. I'm even drooling.
<laughs> Okay.
Too fast, babe. <laughs> Yep.
Okay. How is it?
So looking so good. I can even say now that it is yummy before even tasting.